ஓம் நமோ நாராயணாய. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை 50 வருடங்களுக்கு பிறகு வரும் மாசி மகம். ஒரு கைப்பிடி பச்சரிசியும் ஒரு ரூபாய் நாணயமும் போதும். உங்கள் வேண்டுதல்கள் எதுவாயினும் அது உடனே நடக்கும். சரிங்க, அது எப்படி செய்யணும், எந்த நேரத்தில் செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா 50 வருடங்களுக்கு பிறகு சனிக்கிழமையில் மாசி மகம் வருகிறது அப்படிங்கிறது நம்மளுக்கு கூடுதல் சிறப்பு. இந்த மாசி மகத்தன்று நம்ம புனித நதிகளில் நீராடுவோம். நான் ஏற்கனவே புனித நதிகளில் எப்படி நீராடுவது, புனித நீர் நிலைகள் எங்கள் வீடுகளுக்கு பக்கத்தில் இல்லைன்னா அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தனியாக ஒரு பதிவு போட்டிருக்கிறேன். பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், பாருங்கள். இப்போ இந்த பதிவில் நம்ம உங்கள் வேண்டுதல்கள், உங்கள் பிரச்சனை எதுவாக வேணாலும் இருக்கட்டும். என் பையனுக்கு ஒரு நல்ல வேலை வேணும், இல்லை என் கணவருக்கு ஒரு நல்ல வேலை வேணும், இல்லை கணவன் மனைவி ஒற்றுமை வேண்டும், என் குழந்தைகள் நன்றாக படிக்க வேண்டும், குழந்தை பாக்கியம் வேண்டும், கடன் பிரச்சனைகள் தீர வேண்டும், வாழ்க்கையில் ஒரு செல்வ வளமிக்க வாழ்க்கையாக எங்களுக்கு அமைய வேண்டும், இப்படின்னு உங்களுக்கு என்ன தேவைகள் கோரிக்கைகள் இருக்கிறதோ அதை மனதார பிரார்த்தனை பண்ணி நீங்கள் இப்போ நான் சொல்லக்கூடிய முறையில் பண்ணும்போது நிச்சயமாக அது ஒரு 48 நாட்களிலேயே நடக்கும் அப்படிங்கிறது தாங்க உண்மை. முதல்ல நம்ம மாசி மகத்தன்று நம்மளுக்கு பௌர்ணமியும் இணைகிறது. இந்த பௌர்ணமியில சத்யநாராயணர் பூஜை எல்லோருமே செய்வாங்க. இதுல இன்னைக்கு நம்மளுக்கு மாலையில இருந்தே ஆரம்பிச்சிடுது இல்லைங்களா? 4:55 இருந்தே நம்மளுக்கு பௌர்ணமி அப்படிங்கிறது ஆரம்பிச்சிருது. பௌர்ணமி அன்று நாம சத்யநாராயணர் பூஜை செய்வது, அதிலேயும் மாசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியில் செய்வது மிக மிக சிறப்பு. நாளைக்கும் 6:51 வரைக்குமே நம்மளுக்கு பௌர்ணமி இருக்கிறது. நீங்க இன்னைக்கு இரவு இந்த பரிகாரத்தை செய்தாலும் சரி, இல்லை நாளைய மாலை 6 மணிக்கு மேல நீங்க இதை செய்தாலும் சரி, இந்த பௌர்ணமி அன்று உங்க வீடுகளில் சத்யநாராயணர் படம் இருக்குது அப்படின்னா அதை எடுத்து வச்சுக்கோங்க. எங்ககிட்ட சத்யநாராயணர் படம்லாம் இல்லைங்க, வெறுமனே பெருமாள் படம் இருக்குது, பரவாயில்லைங்களா அப்படின்னா பரவாயில்லைங்க. இருக்கிறவங்க சத்யநாராயணர் பூஜை வைப்பது மிகச் சிறப்பு. இல்லாதவங்க பெருமாள் படத்தையே வச்சுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. முடிந்தவர்கள் சத்யநாராயணர் படம் ஒன்று வாங்கிட்டு வந்து வீட்டில் வைப்பது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது.
இப்படி நீங்க வாங்கிட்டு வந்து வச்சுட்டு அதை நல்லா முழுவதுமா சுத்தம் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு நல்லா அலங்காரம் பண்ணிக்கோங்க. துளசி மாலை போடுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அதனால துளசி மாலைகள் போட்டுக்கோங்க. துளசியால விஷ்ணு பகவானின் அர்ச்சனைகள் உங்களுக்கு என்னென்ன போற்றிகள் தெரியுதோ எல்லாத்தையும் சொல்லி அர்ச்சனை பண்ணி நம்ம நல்லா சந்தோஷமா இந்த பெருமாளை வந்து மனதார பிரார்த்தனை பண்ணிக்கணும். அதற்கு அப்புறமாக பார்த்தீங்கன்னா ஒரு பூஜைக்கு உண்டான தட்டு எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக பச்சரிசி, நீங்கள் எந்த அளவுக்கு தட்டு எடுத்துருக்கிறீங்களோ அது அளவுக்கு பச்சரிசி எடுத்து அது மேலே நல்லா பரப்பி விட்டுருங்க. 1 ரூபாய் நாணயம் அதற்கு மேலே வச்சுக்கோங்க. வச்சுட்டு உங்கள் ஆள்காட்டி விரலால் உங்களுடைய தேவைகள் கோரிக்கைகள் என்னவோ, இப்போ என் கணவருக்கு நல்ல வேலை கிடைக்கணும், கடன் தீர வேண்டும், செல்வ வளம் அதிகரிக்க வேண்டும், இப்படின்னு உங்களுடைய தேவைகள் கோரிக்கைகள் என்னவோ அதை வந்து அந்த பச்சரிசி மேலே எழுதிருங்க. இந்த தட்டை வந்து நம்ம சத்யநாராயணர் படம் வச்சிருக்கோம் இல்லைங்களா, அவருடைய பாதத்தில் வச்சுட்டு தான் நீங்கள் இதெல்லாம் எழுதணும். எழுதிட்டு தீபதூப ஆராதனை எல்லாம் இதற்கும் சேர்த்தே காட்டி உங்களுடைய பூஜையை நிறைவு செய்து கொள்ளுங்கள். விரதம் இருக்கிறீங்க அப்படின்னா ஏதாவது நெய்வேத்தியமாக இனிப்பு வகைகளை செய்து வைத்து அதை வந்து நீங்க உண்டு விரதத்தை நிறைவு செய்து கொண்டு உங்க வீட்டில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் கொடுக்கலாம். இவ்வாறு பௌர்ணமி அன்று யார் ஒருவர் சத்யநாராயணரை வழிபாடு செஞ்சு இந்த ஒரு எளிய பரிகாரத்தை செய்கிறார்களோ அவர்கள் வேண்டியதை வேண்டிய வண்ணமே நாராயணர் அளிப்பார். நீங்க என்ன வேணாலும் வச்சுக்கோங்க, இயற்கைக்கு புறம்பாக இருக்கக்கூடாது. நியாயமா இருக்கும் பட்சத்துல கண்டிப்பா நாராயணர் அதை வந்து ரொம்ப சீக்கிரமாவே நிறைவேற்றி விடுவார். இப்ப எங்களுக்கு குழந்தை பாக்கியம் வேணும், நாங்க பண்ணாத ட்ரீட்மெண்ட் இல்லைங்க, போகாத ஹாஸ்பிட்டல் இல்லை, எல்லா இடத்துக்கும் போயிட்டு வந்துட்டோம், ஆனா எங்களுக்கு குழந்தை பாக்கியம்ங்கிறது இன்னும் கனவாகவே இருக்கிறது அப்படிங்கிறவங்க இந்த பௌர்ணமி நாள்ல மாசி மகமும் இணைந்து வரக்கூடிய நாளைய நாள்ல நீங்க விரதம் இருந்து இந்த மாதிரி பெருமாளை வழிபாடு செய்து முருகரையும் நினைத்து நாம வழிபாடு செய்யும் போது கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பௌர்ணமி அன்று நிறைய நம்ம வழிபாடுகள் செய்வோம், பூஜைகள் செய்வோம். நீங்க என்ன பூஜை வேணாலும் செய்யுங்க. சத்யநாராயண பூஜை செய்றீங்களா செய்யுங்க. இல்லை நான் முருகனை வழிபாடு செய்கிறேன், அவருக்கு நான் இப்போ அர்ச்சனை பண்ணி நான் அவரை வழிபாடு செய்கிறேன், தாராளமாக செய்யலாம். அம்பாளை வழிபாடு செய்கிறேங்க நாங்கள் அப்படின்னா தாராளமாக செய்யலாம். மொத்தத்தில் நம்மளுக்கு அன்றைக்கு இறை வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பு. உங்களுடைய தேவைகள் கோரிக்கைகள் என்னவோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இறைவனை தேர்ந்தெடுத்து நீங்கள் என்ன வழிபாடு வேணாலும் செய்யலாம். ஆனால் நான் சொல்லக்கூடிய இந்த வழிபாட்டை நீங்க செய்வது அப்படிங்கிறது மிக மிக சிறப்பு வாய்ந்தது. சத்யநாராயணருடைய படத்தை வச்சுக்கோங்க. அது இல்லைன்னா பெருமாள் படத்தை வச்சுட்டு ஒரு பூஜைக்கு உண்டான தட்டு எடுத்து அதில் பச்சரிசி பரப்பி 1 ரூபாய் நாணயத்தை வச்சுட்டு உங்களுடைய தேவைகள் கோரிக்கைகள் என்னவோ அதை அந்த பச்சரிசியில் எழுதிடணும். எழுதிட்டு நீங்கள் வந்து மனதார வந்து பெருமாளை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நீங்கள் என்ன கோரிக்கையை முன் வச்சு நீங்கள் அந்த பச்சரிசியில் எழுதியிருக்கிறீங்களோ அது 48 நாட்களுக்குள் கண்டிப்பாக நிறைவேறும். நாராயணர் வந்து உங்களுக்கு அந்த வாய்ப்புகளையும் சூழ்நிலைகளையும் உருவாக்கி தருவார். ரொம்ப நம்பிக்கையோட செய்யுங்க. நிறைய பேர் பார்த்தீங்க, நிறைய நிறைய செல்வந்தர்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாசி மகத்தில் வரக்கூடிய இந்த பௌர்ணமியில் சத்திய நாராயணர் பூஜை செய்வாங்க. ஏன் அவங்க வீட்டில் செய்கிறாங்க? செல்வ வளம் அதிகரிக்கும். யார் ஒருவர் வீட்டில் சத்யநாராயணர் பூஜை செய்கிறார்களோ அவர்கள் வீட்டில் சகல விதமான செல்வங்களும் ஐஸ்வர்யங்களும் பெருகும் அப்படிங்கிறது தான் ஐதீகம். இதற்கு ஏன் சத்யநாராயணர் பூஜை அப்படின்னே வந்ததுன்னா, நாராயணரே என்னை இப்படி வழிபாடு செய்யுங்கள் அப்படின்னு கூறிய காரணத்தினால் இதற்கு சத்தியநாராயணர் பூஜை. சத்தியமாக நாராயணர் பூஜை செய்பவர்களுக்கு இது கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு நாராயணரே சொன்னது. நீங்க சத்தியநாராயணர் பூஜை செய்து இதை இந்த நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்றீங்கன்னா கூடுதல் சிறப்பு பெறும். இல்லைங்க நாங்கள் சத்தியநாராயண பூஜையெல்லாம் செய்யலை, சும்மா வழிபாடு மட்டும் செய்கிறோம் அப்படின்றவங்களும் தாராளமாக செய்யலாம். ரொம்ப நம்பிக்கையோட செய்யுங்க. கண்டிப்பாக உங்கள் வேண்டுதல்கள் கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் சரிங்க, 48 நாட்களுக்குள் உங்களுக்கு அது நிறைவேறிவிடும். நீங்கள் கண்கூடா பார்ப்பீங்க. நம்பிக்கையோட பெருமாளை மனமுருகி வழிபாடு செஞ்சு பெருமாளினுடைய அருளை பரிபூரணமாக பெறுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.